மல்லி சீரியல்ல நம்ம மல்லி வந்து விஜயை லவ் பண்றது சின்ன பிள்ளை கூட கண்டுபிடிச்சிரும். ஆனா இன்னும் நம்ம விஜய் கண்டுபிடிக்காமயே இருக்காரு மல்லி நம்மளை லவ் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு. என்னைக்கு தான் நம்ம விஜய் வந்து மல்லி நம்மளை லவ் பண்றா அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்க போறாரு, நம்ம மல்லியை ஏத்துக்க போறாங்க அப்படிங்கிறலாம் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னதான் நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம மல்லி வந்து ப்ராஜெக்ட் நல்லபடியா செஞ்சு முடிச்சிட்டாங்க. அது முதல் அதாவது ஒரு டெமோ வாட்டு பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதை சொதப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதாவும் நாகுவும் பிளான் போட்டுட்டு இருக்காங்க. மல்லி ப்ராஜெக்ட் நல்லபடியா செஞ்சு முடிச்சு மாடிப்படிலேருந்து இறங்கி வரும்போதுல அவ வழுக்கி விழணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெயெல்லாம் படியில ஊத்தி வைக்கிறாங்க. ஆனா மல்லி அதுல இருந்து தப்பிச்சிடுறாங்க. மல்லிக்கும் எதுவும் ஆகல, ப்ராஜெக்ட்டுக்கும் எதுவும் ஆகல. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, மாடியில நம்ம மல்லி, விஜய், வெண்பா எல்லாருமே படுத்து தூங்குறாங்க. அப்போ நம்ம மல்லி விஜய் கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம நைட்டு யார்கிட்ட பேசணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அவங்ககிட்ட நம்ம பேசணும் அப்படின்னா காலத்துக்கு அவங்க நம்ம கூடவே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு நம்ம விஜய் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மல்லி நீ யாரு கூட பேசணும் ஆசைப்படுற அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு நம்ம மல்லி என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்க கூட தான் பேசணும் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை வச்சு நம்ம விஜய் வந்து புரிஞ்சுக்கலாம். ஆனா நம்ம விஜய் வந்து புரிஞ்சுக்கவே இல்லை. வெண்பா பாப்பா முழிச்சிருந்தா கூட நம்ம வெண்பா பாப்பா கூட கண்டுபிடிச்சிருவா நம்ம டாடாவை நம்ம மல்லி அம்மா லவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம விஜய் மரமண்டைக்கு ஏன் புரிய மாட்டேங்குன்னே தெரியல. பாப்பா என்னைக்குதான் நம்ம விஜய்க்கு புரியுது அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.